அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது காட்டன் saree தான். அது என்ன காட்டன் சாரின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறது லெனின் காட்டன் saree. இந்த மெட்டீரியல் பேர் வந்து லெனின். எவ்வளவோ மெட்டீரியல் இருக்கு காட்டன்ல, சில்க்ல, எல்லாத்துலேயுமே, சிந்தட்டிக்ல. இந்த மெட்டீரியலுக்கு பேர் லெனின். இந்த லெனின் காட்டன் வந்து எப்படின்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வெயிட்டே இருக்காது இந்த சாரீ. நமக்கு வந்து வேர் பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு இடத்துக்கு கேரி பண்ணிட்டு போகிறது ரொம்பவே ஈஸி ஈஸி. நிறைய சாரீ நம்ம இதில் இதே மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது போக வந்து நம்ம கரெக்டாக மடித்தோம் அப்படின்னா, ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குட்டியாக வந்துடும். அப்படிங்கும்போது நம்ம நிறைய சாரீ இது கூட வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலர் காம்பினேஷன், அதாவது கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிசைனும் ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக டிசைன் இருக்கும். பல்லுவும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சாரியோட கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் இருக்கும். அதே கலர்ல தான் ப்ளவுஸுமே உங்களுக்கு வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் பீப்புளும் வேர் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ஒர்க்கிங் உமனா, ஹவுஸ் ஒய்ஃபா, காலேஜ் போகிற பொண் பொண்ணுங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா ஏஜில் உள்ளவங்களும் இதை வேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இது அவ்வளோ அழகான சாரீ. அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ. இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற சாரீ இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் எந்த ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கும் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் கையில் வந்து கிடைச்சதும், உங்கள் ப்ராடக்ட் கையில் கிடைச்சதும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுனால மட்டும் நம்ம வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கவோ இல்லை ரீஃபண்ட் பண்ணி தரவோ செய்வோம். சாரி உங்களை வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொன்னால் ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் கலராகவும் இருக்கும். அதே மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி தான் நமக்கு கலர் கான்ட்ராஸ்டில் வந்து டிசைன் பல்லுவும் பார்டரும் போட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம நிறைய சாரீ பார்த்துருக்கோம். இதுவும் உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.